உருவகப்படுத்தி தியானிப்பது என்பது ஒரு விதமான மன்றாட்டு. இன்றைய நற்செய்தி வாசகத்தை நம் மனக்கண்முன் கொண்டு வருவோம். இயேசு படகிலிருந்து போதிக்கிறார். மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. அந்த கூட்டத்திலே நானும் நீங்களும் ஒருவராக அங்கே நின்று கொண்டிருப்போம் என்று நினைத்துக் கொள்வோம். நாம் என்ன எதிர்பார்க்கிறோம்? அந்த கூட்டத்தில் இருந்தவர்கள் சில பேர் நலம் பெற வேண்டும் என்று விரும்பினார்கள். சிலர் இயேசுவை வேடிக்கை பார்க்க வந்திருக்கலாம். ஒரு சிலர் இயேசுவினுடைய போதனையிலே மலைத்து போய் அந்த போதனை ஆர்வத்திலே, அதை கேட்கும் ஆர்வத்திலே வந்திருக்கலாம். இயேசுவின் போதனையால் மாற்றப்பட்டு அந்த மாற்றத்தை அங்கே அவர்கள் கொண்டு வந்திருக்கலாம். அல்லது பரிசேயர், சதுசேயர், அந்த கூட்டம் இயேசுவை எப்போதுமே பின்தொடர்ந்து வந்ததே, குறை கண்டுபிடிக்கும் ஒரு கூட்டம், அவர்களைப் போல இருக்கலாம். நீங்களும் நானும் அந்த கூட்டத்தில் நின்று கொண்டிருந்தால் நான் யார்? எனக்கும் இயேசுவுக்கும் உள்ள உறவு என்ன? எதை எதிர்பார்க்கிறேன்? இன்றும் அதே இயேசு ஆலயத்தில் காத்திருக்கிறார், திவ்ய நற்கருணை வருகிறார், திரு அருட்சாதனங்கள் மூலம் பேசுகிறார், இறை வார்த்தையிலே நம்மோடு உறவாடுகிறார், நமக்கு நலம் அளிக்க காத்திருக்கிறார். அவருடைய போதனையை வாசிக்கிற பொழுதோ அவருடைய வாழ்க்கை முறையை பற்றி தெரிந்து கொள்கிற பொழுதோ அது நம்மை கவர்ந்திருக்கலாம். நாம் எங்கே இருக்கிறோம்? நமக்கும் உள்ள இயேசுவுக்கும் உள்ள உறவை இந்த உருவகப்படுத்தி ஜெபிப்பதன் மூலம் ஆழப்படுத்திக் கொள்ள முடியுமா? யோசித்து பார்ப்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.